அக்னி நட்சத்திரம் மே மாதம் வெயில் சூடு மிக அதிகமாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், வேர்வை அதிகமாக இருக்கும், காற்றே சூடாகிவிடும். ஏனென்றால் இந்த சூரியன் பூமிக்கு கொஞ்சம் அருகாமையில் அந்த மே மாதம் வந்துவிடும். அதனால்தான் அக்னி நட்சத்திரம் என்று பொதுவாக எல்லோரும் சொல்வார்கள். அக்னி என்றாலே நெருப்பு, நட்சத்திரம் என்றாலே அது ஒளிவிடக்கூடிய ஒன்றுதான். அதனால்தான் அதை சூரியன் என்றும் கதிரவன் என்றும் அக்னி நட்சத்திரம் என்று அவர்கள் சொல்வார்கள். அது எல்லா நாளுமே அக்னி நட்சத்திரம்தான். அது கொஞ்சம் தாக்கம் அதிகமாக இருப்பதால் இந்த மே மாதத்தில் அக்னி நட்சத்திரம் என்று சொல்லி வந்தனர். உண்மையிலேயே ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு வானத்தில் பார்க்கக்கூடிய அந்த விண்மீன்கள் என்று சொல்கிறோமே, நட்சத்திரங்கள், அது எல்லாமே அக்னி நட்சத்திரங்கள் தான். அது மிக தொலைவில் இருப்பதால் அதனுடைய தாக்கம் நமக்கு தெரிவதில்லை. இந்த சூரியனிடம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒளி, ஒளி இந்த இரண்டுமே நமக்கு நன்மை தரக்கூடியது. நாம் வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய துணிகளை துவைத்து அதை மொட்டை மாடியில் காய வைத்து விட்டால் அதில் இருக்கக்கூடிய, அதாவது நமது துணியில் இருக்கக்கூடிய தண்ணீரானது ஆவியாகி அது உலர்ந்து விடுகிறது. இதுதான் இயற்கையிலும் நடக்கிறது. மேகமாகிறதோ பார்க்கிறோமே, மேகங்கள் அதெல்லாம் நீர் துவளைகள் தான், நீர் துளிகள் தான் மேகமாக இருக்கிறது. அது வெளிச்சத்தை மறைக்கும் பொழுது அந்த மேகங்கள் கருப்பாக தெரிகிறது. இந்த சூரியனை சூரிய பகவான் என்று ஆதி காலத்தில் அந்த ரிஷிகள் சொன்னார்கள். அது பகவான் என்று அவர்கள் சொன்னாலும் அக்னி அக்னி தான், சூரியன் சூரியன் தான், கதிரவன் கதிரவன் தான். நமக்கு பல நன்மைகளை தருகிறது, தீமைகளையும் தருகிறது. அது தவிர்க்க முடியாதது. அதனால்தான் பலர் இந்த குளிர்காலத்தில் நெருப்பை மூட்டி அதை அந்த குளிரை நீக்குவார்கள்.
இந்த அதை சோ அதில் கிடைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி சக்தியானது சோலார் எனர்ஜி என்பார்கள். இன்று பல தகடுகளை வைத்து மின்சாரம் தயாரிக்கிறார்கள். சூரிய அடுப்பு என்று ஒன்று தயாரித்து அதன் மூலம் சமையல் செய்கிறார்கள், இட்லி தயாரிக்கிறார்கள் என்று எத்தனையோ இன்று வந்துவிட்டன. ஒவ்வொருத்தருடைய வீட்டில் அந்த தகடுகளை வைத்து சூரிய ஒளியினால் மின்சாரத்தை தயாரிக்கிறார்கள். அது என்னுடைய நண்பர் கூட அப்படி செய்து வருகிறார். அதனால் பல விஷயங்கள் நமக்கு தெரியாமலே போய்விடுகிறது. அதை தெரியப்படுத்தும் பொழுதுதான் பலர் அதை புரிந்து கொள்கிறார்கள், தெரிந்து கொள்கிறார்கள், பயன்பாட்டுக்கும் கொண்டு வருகிறார்கள். எனவே சூரியன் நமக்கு நன்மையும் தருகிறது. அதிகமான வெப்பத்தை தரும் பொழுது கேன்சர் போன்ற நோய்களையும் உருவாக்கிறது. எப்பொழுது சூரியன் நெருக்கமாக இருக்கும் பொழுது நமக்கு தொலைவில் இருந்தாலும் அது நமக்கு தெரியாது, நெருக்கமாக இருந்தாலும் அது நமக்கு துன்பத்தை தரும். அது ஒரு அளவாக இருக்கும் பொழுது நமக்கு நன்மை பயக்கிறது. எனவே சூரியனை சூரியன் பகவான் என்று சொன்னாலும், அக்னி என்று சொன்னாலும், அக்னி நட்சத்திரம் என்று சொன்னாலும், கதிரவன் என்று சொன்னாலும் எல்லாமே ஒன்றுதான். நம் கண்கள் எவ்வளவு தூரத்தில், சுமார் ஒரு பதினஞ்சா, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அவ்வளவு மில்லியன் தூரத்தில் இருக்கிறது. அஞ்சு மில்லியன் தூரத்தில் அது இருக்கிறது. அங்கிருந்து எப்படி அந்த ஒளி நமக்கு பூமிக்கு வருகிறது என்றால் அந்த துகள்கள் தான், ஃபோட்டான் என்ற துகள்கள் தான் இன்று வந்து நமக்கு பூமியிலே வந்து பரவுகிறது. இதை கொஞ்சம் நீங்கள் அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். விக்கிபீடியா அது உங்களுக்கு உதவி செய்யும், தேடுவதற்கு கூகுள் உதவும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.